தூற்றியும் நம்மை நிந்தனை செய்தும் இந்த கட்சி அழிந்து விட்டது என்று மனச்சாட்சியை ஆழ குழி தோண்டி புதைத்துவிட்டு ஒன்றிரண்டு நிருபர்கள் தொலைக்காட்சி விவாதத்தில் மதிமுக செத்து போய்விட்டது என்று சொல்லுகிற நேரத்தில் அதனை கட்டி காத்த உங்களை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்களை நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த இயக்கம் எத்தனையோ நிலைமைகளை தாண்டி வந்திருக்கிறது, கடந்து வந்திருக்கிறது. ஒன்றா இரண்டா துரோகங்கள் எனக்கு புதியவை அல்ல. எத்தனையோ துரோகங்கள். இந்த கட்சியின் அவைத் தலைவரை, இந்த கட்சியிலே பிறகு வந்து அவைத் தலைவரானவரை, இந்த இயக்கத்திலே துணை பொதுச் செயலாளராக கெடில நதிக்கரையில் என் கொடிதான் பறக்கிறது என்று மார்தட்டி பேசிய செஞ்சி ராமச்சந்திரன் உட்பட அவர்களை நான் உயர்ந்த பதவிகளிலே உட்கார வைத்து கேபினட் அமைச்சர் என்ற அந்தஸ்தை கண்ணப்பனுக்கும் நிதி அமைச்சர் என்ற இணையமைச்சர் பெருமையை செஞ்சியார் அவர்களுக்கும் நான் போராடி பெற்றுக் கொடுத்த பிறகும் என்னை அமைச்சர் ஆக வருங்கள் என்ற போது ஒரு காலம் நான் அமைச்சராக மாட்டேன், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் என்று சொல்லிவிட்டு என் சகோதரர்கள் ரெண்டு பேருக்கு நீங்கள் அமைச்சர் பதவி தாருங்கள் என்று அவர்களுக்கு பெற்று தந்திருந்தும் நான் பொட்டா சிறைவாசியாக வேலூர் மத்திய சிறையிலே அடைபட்டு கிடந்த போது அந்த இரண்டு பேருமே வெளிநாட்டு